இருக்குதுன்னுவாங்க.
இல்லைண்ணா.
இல்லைன்னா நான் ஜாதகம் பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஜாதக பொறுத்து சரியில்லை ஏதோ ஒரு சாக்கு சொல்லி விட்டுருவோம்.
ஆமா. சொல்லிடுவாங்க.
அப்புறம் வேற வீட்டுக்கு போவோம் தான் பொண்ணு வேற வீட்டுக்கு போய் போய் பார்க்காம ஊடு ஊடா நுழைஞ்சு வரலாம் அப்படின்னு மாப்பிள்ளை ஆகிறவன் போயிடுறான்.
ஆ. ஆமா.
அப்புறம் இன்னொரு மாப்பிள்ளை வருவாரு, அவர்கிட்டயும் அப்படியே நடக்கணும்.
வருவாரு. ஆ.
மறுபடியும் இன்னொரு மாப்பிள்ளை வருவாரு, அவர்கிட்டயும் அதே போல நிக்கணும்.
வருவாரு. அதை சொல்லு.
இப்படி ஒவ்வொருவருக்கும் நான் காட்சி பொருளாக இருக்க விரும்பல.
ரைட்டு, இந்த கதை கேளுங்க நல்லா கருத்தா. ஆ ஆ.
ஒவ்வொருவருக்கும் நான் காட்சி பொருளா இருக்க விரும்பல.
ஆட்சி போடலாம். இருமல.
அப்பா, என்னை இந்த பெண்ணை மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்க கூடாது, மணமகனை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
ஐயா சொல்றாமா, சீக்கிரமே கேள்றா. ஆ ஆ. மணமகனை
மணமகனை நான் தேர்ந்தெடுக்கணும்.
நான் தேர்ந்தெடுக்கணும்.
எங்க அப்பா என்ன சொல்றாரு, நாம இது வம்பா போச்சு, ஆம்பளை பிள்ளையா இருந்ததுன்னா ஊர் ஊரா நான் கூட்டுன்னு சுத்தி வரலாம், நீ பெண் பிள்ளை ஆயிட்டியே, உன்னை கூப்பிட்டு ஊர் ஊரா நான் சுத்தி மாப்பிள்ளை மாப்பிள்ளை நான் பார்க்க வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறது?
அதாம்மா நினைக்கிறேன். ஆமா. ம். சுத்தி வரலாம். ஆ. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
எங்க அப்பா கேக்குறாரு.
உங்க அப்பா. ஆ.
அப்பா, அப்படி கிடையாது, நான் வந்து நாட்டிலே இச்சா சுயவர வேள்வி என்று ஒன்று ஏற்பாடு செய்யுங்கள்.
ஆஹா. ஆமா. உண்மைதான்.
எப்படி?
எப்படிங்க?
இச்சா சுயவர வேள்வி என்று ஒரு ஏற்பாடு செய்யுங்கள்.
வேள்வி. ஓஹோ.
அந்த வேள்விக்கு தேச ராஜாக்களுக்கு நிருபம் எழுதுங்க.
ஆ. ஆமா.
என் மகளாக கூடிய பொன்னுருவி இந்த யாகத்தில வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஆடவர்களுக்கு அவள் விரும்பியவளுக்கு மாலை அணிவிப்பாள்.
ஆ. உண்மைதான். ஆஹா. அப்படி என்று ஆமா.
என் கையில ஒரு மாலையை கொடுங்க, நான் சுத்தி வரேன்.
ஆ.
வரிசையா அமர்ந்திருப்பாங்க அரசர்கள், வரிசையா இளவரசர்கள் அமர்ந்திருப்பாங்க.
ஆஹா. ஆமா.
நான் விருப்பப்பட்டவங்களுக்கு நான் என் கழுத்துல நான் மாலையை போடுவேன்.
மாலை போடுவேன்.
ஒருத்தன் முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சு அவன் நல்லவனா திருட்டு பையனா.
அதாம்மா.
அடித்ததை காட்டுமாம் பளிங்கு போல் நெஞ்சும், கடித்ததை காட்டுமாம் முகம் என்பார்கள்.
நெஞ்சம் முகம் மெய்தான்.
முகத்தை பார்த்த உடனே நல்லவனா திருட்டு பையனா, அவனை வச்சுன்னு வாழ்வானா வாழ மாட்டானா, பாதியில நம்மள அறுத்துன்னு அனுப்புவானா தெரியும்.
ஆ. ரைட்டுமா.
அதனால முகபாவனையை பார்த்து நான் மாலை போட்டுக்கிறேன் அப்படின்ற இப்படியாகவே ஏற்பாடு செய்தார்கள்.
ஆமா. மெய்தான். ம். ஆமா.
இச்சா சுயவர வேள்வி என்று தேச ராஜாக்களுக்கு நிருபம் அனுப்பி சென்றது.
ஓஹோ. என்னது?
தேச ராஜாக்கள் வந்து வரிசை வரிசையாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆ.
இது மட்டும் கிடையாது, எங்க தாய் மாமா வல்லபாகு மகாராஜா அங்க வந்துக்கிறார்.
ஆ. சரி அக்கா புள்ளியாச்சே, மாலைகள் போட மாட்டாங்களா? ஒன்னாட்டம்மா.
நம்ம கழுத்துல மாலை போடுவாளா அப்படின்னு எங்க தாய் மாமா வல்லபாகு மகாராஜா வந்துக்கிறாரு.
ஆ. ஓஹோ.
இது மட்டும் கிடையாது, அத்திமா நகரத்துல இருந்து 3 பேர் வந்துக்கிறாங்க.
ஆ. யாரு?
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 அந்த பெரிய பெரிய மனுஷன் இவர் பாரு இருப்பாரு, குருபாட்டன் விஸ்மாச்சாரி, அவர் வந்துக்கிறாரு.
அவரு வந்திருக்காரு. ஆமா.
அவங்க பேர பிள்ளைய கூட கூட்டு வந்துக்கிறாரு.
ஆஹா.
அத்திமா நகர அந்தனா விளங்கக்கூடியவர் யாரு?
ஆ, துரியோதனன்.
அவங்க பேர பிள்ளை துரியோதன மகாராஜா கூட வந்துக்கிறாரு.
துரியோதனன். நல்லது.
இவங்க 2 பேரும் மட்டும் வந்து இருந்தா பரவாயில்ல, இவங்க கூட ஒரு ஆளை கூட்டின்னு வந்துக்கிறாரு.
ஆ. ஓ, கர்ணம் போடுறவரா?
அவர் தான், அவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பார்த்துருக்கிறாரு.
கரெக்டாக சொல்றாரு, கரெக்டாக சொல்றாரு பாருங்க. ஆ ஆ. அவரு வந்திருக்காரு.
இவரும் கூட கூட்டின்னு வந்துக்கிறாரு.
ஓஹோ.
இவங்க எல்லாம் வரிசை வரிசையா அமர்ந்துக்கிறாங்க.
அமர்ந்திருக்காங்க.
அரசர்கள்லாம் வரிசையா அந்த பக்கம் இந்த மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
ஆமா.
என் கையில எங்க அப்பா மாலையை ஒண்ணு போட்டு யாகம் முடிஞ்சுது.
ஆ.
முடிஞ்ச பிறகு மாலையை கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆஹா.
நான் என்ன பண்ணேன், மாலை எடுத்து
எப்படி? ஓ.
கையில மாலை எடுத்துக்கின்னு அப்படியே வரேன்.
ஆமா. ஆ.
இவர் மீச நிறைய பெருசா வச்சுக்கிறாரு, இவர் கழுத்துல போடலாமா இல்ல இவரு கழுத்துல போடலாமா, இப்படியா இவரு கழுத்துல போடலாமா, இப்ப யார் தெரியாதா உனக்கு தெரியாது, நீ இவரு கழுத்துல போடலாமா, இப்படியா ஒவ்வொரு பார்த்து அரசுகள் எல்லாம் பார்த்து இவங்க கழுத்துல மாலை போடலாமா, இவங்க கழுத்துல மாலை போடலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரேன்.
இவர் நல்லா இருப்பாரா? போடலாமா? ஆமா. போடலாமா? ஆமாங்க. இவர் காலத்துல போடலாமா? ஆ. எழுத்துல போடலாமா? வரும்போது ஏன்?
ஏன் பாக்குறேன்? அந்த முகம் எப்படி இது நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி முகங்குதான்.
ஆ ஆமாம்மா, ஆமா,
திருட்டு பையனாகிறானா, நல்லவனாகிறானா, வச்சுக்கிட்டு வாழ்வானா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரேன்.
அது சொல்லு. ஆமா.
அப்படியே பார்த்துக்கிட்டே வரேன்.
ஆ
இவள் மாலை எடுத்து அடி மங்கையால் வருகையில் என் தாதிமார்களா. கடைசியில இவரை பார்த்த உடனே மாலை போட்டுலான்னு தோணுது.
ஆமா ஐயா.
ஏன்? அவருக்கு தான் கூத்தே, அவர் தான் விழாநாயகர், அவர் தான் இப்ப மாப்பிள்ளை.
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
உண்மையா இல்லையா? உண்மைதானே? அப்படியாகவே பார்த்த உடனே இத மாலை அணிவிக்கலாம் அப்படி என்று இத மங்க மனதை கேட்டபடி நான் மன்னரை கண்டேன்.
ஆ என்று தெரியும்.
என் தாதிமார்களா. அப்படியே மாலை எடுத்து வரும்பொழுது இப்படியாகவே மூவர் அமர்ந்திருக்கின்றார்களே அத்திமாநகரத்திலே வந்து.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அதுல சொன்ன குருபாட்டன் யாரு?
ஆ ஸ்வீட் மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி, அவருடைய பேர பிள்ளை.
ஆமா. ஆ
அவர் கூட ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னே,
கர்ணம் போடுறவரு. ஆ
அவரை பார்த்த உடனே பரவாயில்ல, இந்த ஆம்பளை நம்மளை வச்சுன்னு வாழ்வாங்க அப்படின்னு என் மனசுக்கு அப்ப தோணுதுங்க.
வாழ்வாரு. ஓஹோ,
அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
தெரியாது.
என்ன பண்ண, மன அங்க தடுமாற்றம்.
ஆமா. ஆ
அந்த தடுமாற்றத்துல அவங்க கழுத்துல மாலையை போட்டேன்.
போட்டீங்க.
இவங்க யாரு, எந்த குலத்தை சேர்ந்தவங்க, இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாது.
அது எப்படி தெரியும்?
முகத்தை பார்த்தா லட்சணமா இருந்தது.
ஆ
பரவாயில்ல, இவங்க வச்சுக்கணும் வாழ்வாங்க, ஒரு நல்ல குணம் இருக்கும், கொடுக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்ல தன்மை உடையவங்க அப்படின்னு தோணுச்சு.
வாழ்வாங்க. ஆமா, இருக்கும். ஆமா,
அவங்க கழுத்துல நான் மாலையை போட்டேன்.
சரியா போச்சு.
ஆனா அங்க திடீர்னு எழுந்து நிக்கிறாங்க எல்லாரும் சபையில.
ஆ ஓஹோ.
கூச்சலும் எரிச்சலும் ஆகுது.
ஆ பேசுறாங்க.
அப்படி இப்படின்னு பேசுறாங்க. இந்த பேசுறாங்க பாரு, அது போல ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படி இப்படின்னு பேசுறாங்க.
ஆமா.
அது பேசினே இருக்கும் பொழுது என்னடா இது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்தது.
ஆ ஆஹா. ம். ஆமா.
திடீர்னு ஒரு ஆள் என் கையை பிடிக்கிறாரு.
யாரு?
அவர் தான் அத்திமா நகர அந்த துரியோதனன்.
ஆமா.
என் கையை திருவிருன்னு பிடிச்சி கூட்டின்னு வந்து ரதத்துல ஏத்துறாங்க.
ஓஹோ.
ரதத்துல நான் ஏறிட்டேன்.
ஆ
ரதத்துல ஏத்தணும். இவர் ரதத்துல ஏறி வந்து புறவியை தட்டவும் கிடுகிடுன்னு ரதமானது எங்கே வந்தது?
எங்கே?
அஸ்தனாபுரி பட்டணம் வருது.
ஆமா.
அஸ்தனாபுரி பட்டணம் வந்து ரதத்தை நிறுத்திட்டு ஏமா இறங்கி வாமான்றாங்க.
ஆ ஆஹா.
என்னடா இதுன்னு நினைச்சு மன சஞ்சலத்தோடு இறங்கி போறேன்.
ம்.
இவங்க கூட்டின்னு வராங்கன்னு சொல்லிட்டு இறங்கி போய், ஏங்க நீங்க செய்தது நியாயமா?
ஆமா. ம். ஆ நியாயமா? ஆ அதானே.
நீங்க ஒரு நாட்டுக்கு அரசன் தானே, ஒரு சந்திரகுலத்து பிள்ளை தானே, இந்த ஒரு தவறு செய்யலாமா?
ம். செய்யலாமா?
நான் மாலை போட்டது ஒரு ஆளு, நான் மாலை போட்டது ஒரு ஆளு, என்ன நீ கையை பிடிச்சி கூட்டின்னு வந்திருக்கிறியே, இது எந்த வகையில நியாயம் அப்படின்ற.
ஆ கண்டிப்பா ஒரு ஆளு. ஆமா. இது நியாயமா? அது நியாயமாமா? ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்க?
ம்.
அண்ணி, யாதொன்றுக்கும் கவலைப்படாதீங்க.
ஆமா.
நீங்க மாலை போட்டது எங்க அண்ணன் முறையா வேணும், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க.
ஆஹா. ஆமா.
நீ வேற எதுவும் மாற்றமா நடக்கணும் எதிர்பார்க்காத, நடக்காது, நீ நினைச்சபடிதான் நடக்கும் அப்படின்றாங்க.
இல்ல. ஓஹோ. நடக்கும் ஆ.
அப்பதான் மனசு கொஞ்சம் திருப்தியாச்சு, பரவாயில்ல நம்ம மாலை போட்டவங்கள தான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு திருப்தியாச்சு.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல. ஆமா. ம்.
இதற்குள்ளதாகவே அங்க சண்டை நடந்துக்குது.
ஓஹோ.
எங்க எங்க கலிங்க தேசத்துல சண்டை ஒருவருக்கு ஒருவர் யாரு வந்துக்கிறாங்க, ஏன்டா எப்படி பொண்ணு கட்டலாம், ஒன்னு எங்க இப்படி உட்காரலாம், எப்படியே நடந்துக்குது.
ஆ. ஆமா. அது உண்மை. ஆஹா.
அவர்களை எல்லாம் வச்சு கொண்டு மீண்டும் எங்க வராங்க இவங்க?
ஆ. எங்க எங்க வந்தாங்க?
அஸ்தினாபுரி பட்டணம் வந்தோடனே அஸ்தினாபுரி பட்டணத்திலே எனக்கும் இந்த நலமுறையில் அங்கநாட்டுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவருக்கும் அழகான முறையிலே துரியோதனன் தலைமையிலே திருமணமானது முடிஞ்சதுங்க.
வந்தாங்க. ம். ஆ. ஆஹா. தலைமையிலே பரவாயில்லம்மா, கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? கல்யாணம் பண்ணுது.
ஆமா, எந்த ஒரு சஞ்சலமும் இல்லை, பரவாயில்ல நம்ம நினைச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு அப்படியே கூப்பிட்டு போய் எங்க விட சொல்றாங்க, அங்க தேச அரண்மனைக்கு கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு அங்க தேச அரண்மனைக்கு கூப்பிட்டு போனாங்க.
ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. ம். எங்க? ஆமா. ஓஹோ.
அங்க தேச அரண்மனைக்கு என்ன கூப்பிட்டு போய் விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு, பொன்னுருகின்னு அரசாங்கத்தை கவனிச்சு வரமா அப்படின்னு இவர் அரசாங்கத்துக்கு போயிட்டாரு.
ஆ. ஆமா. வரமா போயிட்டாரு.
நான் அங்க தனியா இருக்கிறேன்.
நீங்க வீட்டுல?
எங்க அரண்மனையில தனியா இருக்கிறேன்.
வீட்டுல. ஆமா. ஆஹா.
தனியா இருக்கும் பொழுது எனக்கு ஒரு சில எண்ணங்கள் ஓடியுது.
ஆ. எப்படிங்க?
என்ன எண்ணங்கன்னு கேளு.
சொல்லுங்க.
ஏற்கனவே நான் சின்ன வயசுல இருக்கும்போது இது மாதிரி கும்பலா உக்காந்துன்னு பாட்டிங்க அம்மாலாம் கதை பேசுவாங்க.
ஆமா. ஓஹோ.
எங்க அம்மாவும் அவங்க கூட உக்காந்துருப்பாங்க.
ஆமா.
அப்படி பேசும்போது அவங்க அவங்க ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க, இப்படி இருக்கணும்டி இப்படி இருக்கணும்டி அப்படின்னு.
ஆ. ஆமா.
இதெல்லாம் கவனமா கேட்டு வளர்றா பாரு, அந்த பொண்ணு வாழ்க்கையில நல்லா இருப்பா.
ஆ. வேண்டாம்.
அதுக்குதான் இப்ப குறைஞ்சு போச்சு. இப்ப அதாவது என்ன பண்ணுது, செல்லு ஒண்ணு வச்சுக்குது, எந்த நேரமும் அந்த செல்லையே பார்த்து நடக்குதுங்க.
அதான் தீர்ந்து போச்சே. ஆமா ஆமா, அதில் தான் போகுது.
அதுக்கு முன்னாடி பாட்டி என்ன சொல்லுவாங்க, தாத்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கதைக்கு எங்க படிக்கிற எண்ணம் வரும்.
கண்டிப்பா.
கதையை சொன்னா அந்த கதையில கருத்து இருக்கும். எங்க தாத்தா இது மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, எங்க பாட்டி சொல்லி கொடுத்தாங்க.
ஆ. கேட்பாங்க. ஆமா.
அது இந்த காலத்து பசங்களுக்கு கிடையாது.
பேச்சு கிடையாது.
அப்படியே நான் போய் உட்காந்து கூட கட்டுக்கிறேன்.
ஆ.
ஏன் என்ன பேசிக்கினேன்னா, ஒரு பெண்ணு ஒரு குடும்பத்துல வாழ போனா போன உடனே உப்பு பல்லாவை திறந்து பார்க்கணுமா?
ம். ஆமா. ஆ. பலே, நம்ம உண்மைதானம்மா இல்லையா?
கேட்டுமா உண்மையா இல்லையான்னு கேளு. ஏமா பெரியவங்க நிறைய இருக்கிறாங்க இங்க.
ஆ. உன் பெரியப்பா சொல்லிட்டாரு, உண்மைதான்.
நாம கூட என்னென்னமோ சலசலப்பு இருந்தது பாரு.
ஆமா, அமைதியாக்குது. அமைதியாக்குது.
அந்த சலசலப்பு வேற மாதிரி சலசலப்பு அது.
ஆமா ஆமா.
ஆனா இப்ப அமைதியா கேட்கிற சபை இருக்குது.
ஆ.
இப்ப என்னடா இது ஊருக்கு தகுந்த மாதிரி, இது வந்து கல்வி பிறந்த ஊரு, புரியுதா?
ஆ. ஆமாங்க. ம்.
எத்தனையோ நாடக கலைஞர்கள் நடத்துறவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
வருஷம் வருஷம் நாடகம் நடத்த இது மட்டும் கிடையாது, இப்படி ஒரு 10 பேருக்கு மேல நம்ம சங்கத்துல இருக்கிறாங்க இங்க உறுப்பினரா, அளவு சேர்த்து விட்டு உறுப்பினராங்க.
ஆமா.
எல்லாரும் வந்து புலவர்கள் தான்.
ஆ.
நாம என்னடா இது சார் கத்துது, என்னடா இது ஊரு போன உடனே அப்படின்னா அது ஒண்ணு சிலது அப்படித்தான் இருக்கும். ஒண்ணு மாதிரி என்ன பண்றது
இருக்குந்தாங்க. ஆ, சொல்லுங்க.
அப்படின்னு ஒண்ணு மாதிரின்னு சொன்ன உடனே உனக்கு கோவம் வருது.
இல்லை இல்லை.
ஏன் ஊர்ல எப்படியா இருந்தாலும் நீ வந்து நல்லதா நாங்க நாளைக்கு கருத்தா பேசினா கூட நீ காமெடி பண்றல்ல, அது போல ஏதோ ஒண்ணு கணக்கம் தான்.
ஆமா. சரி விடுங்க, அப்படிதான் நடக்கும்.
அப்படியே உப்பு பல்லாவை திறந்து பார்க்கணுமா?
ஆமா.
போன உடனே உப்பு பல்லாவை திறந்து பார்க்கணுமா?
ஆ, உப்பு பழம். ஆஹா.
அதே போல தண்ணி குடத்தை திறந்து பார்க்கணுமா?
ஆஹா.
இது ரெண்டும் திறந்து பார்த்தா அது நிரம்ப உப்பு இருந்ததுன்னா வாழ்க்கை நிரம்ப இருக்குமா.
ஆமா. ஆ. பரவாயில்லைங்க.
தண்ணி கூட நிரம்ப தண்ணி இருந்ததுன்னா வாழ்க்கை நிரம்ப இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருந்தா பரவாயில்ல. ம்.
இதை கேள்விப்பட்டிருக்கு. இதுக்குதான் என்ன பண்றது, கல்யாண வீட்டுல சாலங்காரம் வைப்பாங்க.
ஆ.
சாலங்காரம் எதுக்கு வைக்கிறாங்க?
எதுக்கு?
தண்ணி ஊத்தி வைக்கிறாங்க, தண்ணி ஊத்தி வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
இப்ப என்ன சும்மா ஒரு ஒரு சொம்பு ஊத்துறாங்களோ ரெண்டு சொம்பு ஊத்துறாங்களோ, தண்ணி முழுசா ஊத்து, அந்த குடை நிரம்ப தண்ணீர் ஊத்தணுமா.
அதுக்கு மேலே ஊற்ற மாட்டேன், இடுப்பு ஊத்துன்றாங்க. அதான்.
உப்பு என்ன பண்றாங்க, ஒரு பாக்கெட் உப்பு எடுத்து போட்டுடுறாங்க.
ஆ.
அதுல அந்த நிரம்ப உப்பு கொட்டி வைக்கணுமா.
இப்போ ஆ.
பெண்கள் அந்த பொண்ணு தாலி கட்டின்னு போய் பார்க்கும்போது அது நிரம்ப இருந்ததுன்னா வாழ்க்கை நிரம்ப இருக்குமா.
ஆமாம்.
இதுக்கு மேல அது மாதிரி வாங்கி வைங்க.
பரவாயில்லம்மா. இனிமேட்டு வாங்க முடியாது, எப்போ முடியாது? ஆ. ஓஹோ.
அப்படி நான் என்ன பண்ண போனேன், உப்பு பல்லாவை திறந்து பார்த்தேன்.
ஆ. பலே.
ஆமா, உப்பு பல்லாவை திறந்து பார்த்தேன், வழியுது அப்படி.
அப்போ திறந்து பார்த்தீங்க, நிரம்ப இருந்ததா? அட போங்கய்யா.
ஒரு பொட்டு உப்பு கிடையாது அதுல,
ஓ. ஆ ஆ, ஆ.
ஒரு பொட்டு உப்பு கிடையாது.
இல்லை.
ஆமா, சரி உப்பு பல்லாதான் இல்ல இருந்தா போது, ஆம்பளை இல்லாத ஊடாச்சு அப்படின்னு நினைச்சு, பெண் பிள்ளை இல்லாத ஊடாச்சு.
ஆ. சரி. ஆ. ஆஹா. ஆமாம்.
ஆம்பளை மட்டும் இருக்கும்போது தெரியாதுச்சு.
கண்டிப்பா.
பொம்பளை குடும்பம் பண்றாங்கன்னா அந்த வீட்டுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு வாங்கி வைப்பாங்க.
மெய்தான்.
இந்த பொருள் வேணும், உப்பு வேணுமா, மிளகா வேணுமா, புளி வேணுமா, பருப்பு வேணுமான்னு.
ஆமாம்.
ஆனா ஆம்பளை குடும்பம் பண்ற இடத்துல அது நடக்காது. துணத்தோட கூட கழுவ மாட்டான்.
நடக்க. ஆமாம் ஆமாம்.
ஆனா பெண் பிள்ளை இருந்தா சுத்தப்படுத்தி வச்சுட்டு தான் மறு வேலை செய்வாங்க.
ஆமாங்க.
உண்மைதானே அது? சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை திறந்து பார்க்கணும் போனா அதுல என்ன
ஆ. ஆ. வழிதா?
ஒரு பொட்டு ஜலம் கிடையாது.
அட போங்கடா.
இறைவா நாராயணா கோவிந்தா, இதுதானோ என் தலைவதி, இதோ என் தாய் உரைத்தது போல பெரியவர்கள் உரைத்தது போல இந்த உப்பு பானையும் தண்ணீர் குடமும் வழி நிரம்ப இல்லையே, குறையா இருக்குது.
ஆ. அப்படி என்று. ஆ. இல்லையே. ஆமா.
என்னுடைய வாழ்க்கை முழுதும் குறையா போயிடுமா? பாதி இருந்தா கூட பாதி வாழ்க்கை பரவாயில்லன்னு நினைக்கலாமே.
உண்மைதான்.
என்னுடைய வாழ்க்கை பூரா இப்படிதான் போயிடுமா கடவுளே நாராயணா அப்படின்னு மனம் குமுறுது.
ஆ.
என்ன பண்ண முடியும்?
ஆஹா.
மாத்தி அமைக்க முடியும் முடியல.
முடியாது. ஆமா.
சரி மன தேர்தல் ஒண்ணு, சரி போனது போகட்டும், இனிமேல் நாம பாத்துக்குவோம் அப்படின்னு குடத்தை எடுத்து இடுப்புல வச்சேன்.
ஓஹோ. ஆமா. ஆ. ஆஹா.
உப்பு வந்தா வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா.
குடத்தை எடுத்து இடுப்புல வச்சுன்னு கிடுகிடுன்னு வெளியே வந்தேன்.
வச்சுக்கினே. ஆமா.
இந்த குடிக்கிற தண்ணி எங்க எடுக்கிறதுன்னு கேட்டேன்.
அப்படின்னு கேட்டீங்க.
குளத்தை ஒண்ணு காட்டினாங்க, அங்க போனா குடிக்கிற தண்ணி எடுக்கிறேன்னு.
ஆமா. ஓஹோ.
அந்த குளத்தங்கரைக்கு போனேன்.
ஆ.
பார்த்தா எனக்கு முன்னாடி அந்த குளத்துல இறங்குறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி 3 பிராமண பெண்கள் அங்க தண்ணி எடுத்துக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆ.
3 பேரு பிராமண பெண்கள் அங்க தண்ணி எடுத்துனாங்க.
பிராமண பெண்கள். ஆமா. ஆ.
சரி அவங்க தண்ணி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க பொம்பளைட்டிங்க கும்பல் கூடனா எதனா ஊருக்கு அதை பேசினி இப்படி நின்று
ஆமா. ஆ. என்ன அது, அவங்க கதை பேச மாட்டாங்க. ஊர் கதை தான் பேசுவாங்க. களை வெட்ட போனாலும் சரி, நெல் அறுக்க போனாலும் சரி, ஏரி வேலைக்கு போனாலும் சரி, ஊர் வேலை தான், ஊர் வேலை தான்.
இடுப்புல வச்சுன்னு அந்த கதையை பேசிக்கிறாடி அம்மா.
ஆ.
நான் போனேன், தண்ணி மொண்டை இப்படி குடத்தை இப்படி எடுத்து திருப்பி வச்சேன் பாரு.
ஆமா. ஆஹா. ஆமா.
இந்த முந்தானி நீட்டா விட்டு இருந்தோம் பாரு, இது ஒரு அம்மா மேல போய் பட்டுது.
ஆ. என்னய்யா, பெண்களுக்கு பெண்கள் பட்டானாயா?
பட்டா என்னய்யா, பெண்களுக்கு பெண்கள். அந்த அம்மா என்ன சொல்லுது பட்ட உடனே, யாரு இது பாப்பா அலும்புதுன்னு.
ஆ ஆ. பத்தியா, ஒரு குடும்பத்தை குடிச்சவரா ஆக்கிட்டு போடுவாங்க. ஆ.
யாரு என்ன பாப்பா அலும்புதுன்னுது.
அழும்புது. ஆ.
எனக்கா என்னடா இது பதஷ்டமா பேசுறாங்களே, யாரு எவரும் தெரியாம எடுத்தறிஞ்சு பேசுறாங்களே அப்படின்ற.
அது உண்மை. ம்.
அதுக்கு இன்னொரு அம்மா என்ன சொல்லுது, ஏய் வாய மூடுறி, அவங்க யார் தெரியுமா, இந்த அங்க தேசத்துக்கு அதிபதிக்கிறாரு, யார் அவரு, ஆமா அவருக்கு மனைவிடி அப்படின்றாங்க.
ஆ. ஆஹா. ஆ. ஆமா. கர்ணன். ஆ. மனைவி. ஆஹா.
அப்போ ஒரு மனசுக்கு திருப்தி, யாருன்னு தெரியாம பேசிட்டாங்க, இனிமேல் பேச மாட்டாங்க.
பரவாயில்ல, பேசிட்டாங்க. ஆமா.
அதுக்கு இன்னொரு அம்மா இருக்குது, ஓடி போடி பைத்தியக்காரி,
ஆ. அதாங்க சரி.
ஆ
ஆயிரம் தான் நாட்டுக்கு அரசனா இருந்தாலும் ஜாதிக்கெல்லாம் சின்ன ஜாதி தானே, ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி தானே, தேர்ப்பாகனுடைய மகன் தானே, சூதுபனுடைய குமாரன் தானே, ராதையின் புதல்வன் தானே அப்படின்னு இழுத்து பழுத்து பேசுறாங்கடி அம்மா.
ஆமா. ஆஹா. ஜாய் தானே. ஆமா. ஆ. ஓஹோ. போச்சா?
என் கொலை குமரிது, வயிறு எரியுது கடவுளே.
என்ன என்னம்மா?
அரசர்கள் வரிசை வரிசையாக அமர்ந்திருந்தார்களே, அந்த வரிசையிலே அமர்ந்திருந்தாரே, இவரும் ஒரு நாட்டுக்கரசன் தான் என்று, இவரும் ஒரு சத்திரிய குலத்தை சேர்ந்தவர் தான் என்று நான் மாலை அணித்து விட்டேனே.
ஆமா. ஆ. ஆஹா. ஆமாங்க. அது
இப்படி ஜாதிக்கெல்லாம் சின்ன ஜாதி, ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி என்று பேசுகிறார்களடி அம்மா.
ஆ. ஆமா.
இது என்னோட போகிறதா? இந்த செய்தியானது என் தாய் தந்தையருக்கு தெரிந்திருக்கும் அல்லவா?
ஆமாங்க.
என் தாய் தந்தையர் என்ன நினைப்பாங்க?
ஆ.
போய் போய் நம்ம பொண்ணு ஜாதி கெட்டு போயிட்டாளே
அப்படின்னு.
அப்படி என்று அவர்கள் எல்லாம் பேசுவார்களே.
ஆமா.
இது மட்டும் கிடையாதுடி அம்மா, ஊர் உலகம் நாடு நகரம் அனைத்தும் இதோ கலிங்க தேசத்து அரசரா விளங்கக்கூடிய சுபாகி சக்கரவர்த்தி திருநி மகளாச்சே பொன்னுருகி, இவள் ஜாதி கெட்டு கல்யாணம் பண்ணின்னு போயிட்டா அப்படின்னு பேசுவாங்களே.
ஓஹோ. பேசாத. ஆ. ஆமா. ஆ. அப்படின்னு.
இந்த வார்த்தை எல்லாம் எங்க அப்பா கேட்டு அவமானப்பட்டு, என்னடா இது, நமக்கு ஒரே ஒரு மகள் இப்படி ஒரு செயலை செய்துட்டாங்களேன்னு பேசுவாங்களே அப்படி என் ராகம் எல்லாம் எரிய இடுப்புல குடமானது இருந்தது.
ஆமாங்க. ஆ. ஆமா. ஆஹா.
அந்த குடத்தை எடுத்துன்னு வீட்டுக்கு வந்தேன்.
ஆ, தூக்கினு. ஆ.
அங்கேயோ போட்டு உடச்சேன்.
அதான் சரி.
உடச்சிட்டு கிடு கிடு கிடுன்னு நடந்து வந்தேன்.
ஆமா.
இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை, இனிமேல் எந்த வாழ்க்கை நமக்கு தேவையில்லை அப்படின்னு கிளம்பிட்டேன்.
தேவையில்லை போ. நீ பின்ன. ஆமா. நமக்கு தேவையில்லை. ஓஹோ. ஆமா.
எங்க போறேன்?
எங்க?
ஒரு பொண்ணு கேட்டா எங்க போவோம்?
ஒரு பொண்ணு கேட்டா தட்டம் போவோம்.
ஒரு பொண்ணு கேட்டா தட்டார் வீட்டுக்கு போகணும்.
ஆமா.
நகை செய்யற பொன் பொருளை கெட்டு போச்சுன்னா தட்டார் வீட்டுக்கு போனா அதை ஊதி பத்த வச்சு சரி பண்ணி கொடுப்பாங்க.
ஆ. ஆமா. மெய்தான்.
ஒரு பெண்ணு கேட்டா தாய் வீட்டுக்கு போகணும்.
தாய் வீடு. ஆ.
தாய் வீட்டுக்கு பெண்ணு போனாதான் அப்பா ஒரு வார்த்தை ஆறுதலா சொல்லுவாங்க, சரிம்மா இதெல்லாம் ஒரு பெருசா, நம்ம பாத்துக்கலாமா அப்படின்னு.
ஆமா. ஆ. ஆமா. ஆஹா.
நான் இருக்கிற அப்பா தெம்பாகிற வரைக்கும் நீ கவலைப்படாதம்மா, உன்னை இவ்வளவு நாள் நான் தானே வளர்த்தேன், இனிமேல் நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா. ஆமா. ஆ.
அம்மா என்ன சொல்லுவாங்க, ஒரு நல்ல வாழ்க்கைன்னு தான் அம்மா நினைச்சோம், இது மாதிரி உன் வாழ்க்கை கெட்டுடுன்னு நாங்க பாக்கலையாம்மா, அதனால அவசரப்படாதம்மா, பொறுத்துக்கம்மா, நமக்கும் ஒரு நல்ல நேரம் வரும் அப்படின்னு அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ஆஹா. கண்டிப்பா. எதிர்பார்க்கல. ஆமா. வரும். பார்த்து சொல்லுவாங்க.
அண்ணன் ஒரு வார்த்தை ஆறுதலா, அம்மா நான் பாத்துக்கிறேம்மா.
ஆமா.
அக்கா இருந்தாங்கன்னா அக்கா ஒரு வார்த்தை, இப்படியே ஆளுக்கு ஆளு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு ஆறுதல்.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. மனம்.
அதுதான் ஒரு சண்டையோ சாடியோ எங்கேயும் போகாம தாய் வீட்டுக்கு போனா அந்த இது ஆறுதலை சொல்லி ஒரு தாயானவள் பாத்துக்குவாங்கன்னு தான் போவாங்க.
ஆமா. ஆ. ஆமா. கண்டிப்பாங்க.
அப்படியாகவே சரி நம்ம அம்மா வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு நான் கிட்ட கிட்ட நடந்து போறேன்.
ஆ.
இந்த ஆம்பளை அரசாங்கத்துல இருந்து வராங்க.
இந்த ஆம்பளையா?
எந்த ஆம்பளை?
கர்ண மகாராஜா? ஆ.
அப்படின்னு வழியில வராங்க.
வராங்க.
நான் கிடுகிடுன்னு நடந்து போறேன்.
ஆ.
வேகமா நடந்து பார்த்துட்டு பார்த்துட்டு, ஏமா பொண்ணுருவி நில்லுமா, ஏமா பொண்ணுருவி நில்லுமா அப்படின்றேன்.
ஓஹோ, இல்லைம்மா. ஆ ஆ ஆஹா ஆ
நின்ன அட படுபாவி சண்டாளா, அட சதிகார பாவி, அட சண்டாள பாவி, அட மூடி வச்சு கழுத்து அறுத்துட்டேடா பாவி, என்
ஆ பாவி பாவி.
என்ன ஊத்து?
முகத்திலே முழிக்காத ஓடிப்போ.
தெரியுது. என்ன இருக்குதா?
அட படுபாவி சண்டாளா, நீ நல்லா இருப்பியா? அட நீ நாசமா போவ. இப்படி ஒரு செயலை செய்யலாமா? இது மாதிரி என்னையும் பாரம் வச்சுக்கலாமா? அட பாவி சண்டாளா, போடா சண்டாளா.
வந்து ததை வந்து.
ஆமா, என்ன மாணவர் திட்டுற?
ஏங்க நீங்க மாணவரே இங்கேயும் அங்கேயும் போய் போறீங்க?
என் முகத்துல முழிக்காத பாவின்றீங்க.
ஏங்க உங்களை சொல்றதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா?
அதானா?
ஆ, என்ன தாலி கட்டினாரு அவர் வேற வீட்டுக்காரன் அவரு இப்படி சொல்றாரு.
ஓ, ஆ, வீட்டுக்காரு. ஐயோ, பின்ன சொல்றது? ஏங்க ஆத்துக்காரன் பாரான், இவரு ஆத்துக்காரன்றாரு.
யாரு ஆனது இல்ல, அந்த படுபாவி சண்டை அன்னைக்கே நான் மாலை எடுத்துன்னு வரங்க போறதுக்கு.
ஆ ஆமா, கண்டிப்பா.
ஏங்க ஏமா, நான் வந்து இது மாதிரி சத்திரிய குலம் கிடையாது, நான் மாதிரி இது மாதிரி தேர்ப்பாங்களுடைய மைந்த, நான் வந்து இழிகுலத்தான் தான்.
இல்லை. ஆ ஓஹோ ஆ
என் கழுத்துல மாலை போடாத, நான் வரிசையில என் நண்பன் உட்காந்து தானே அவன் பக்கத்துல உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கலாமா இல்லையா?
ஆமா, சொல்லிடலாம்.
எனக்கு எப்படிங்க தெரியும்?
அது சொல்லுங்க.
இப்படிலாம் மூடி வச்சுட்டு கழுத்து அறுத்துட்டேடா பாவி
திரும்பி என்கிட்ட பாவின்னு வராதுன்றீங்க.
அப்படின்னு பேசுனேன்.
இருக்குதா?
ஆ
இனிமேலும் உன் முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படின்னு நில்லு நில்லு கேக்குற மாதிரி இல்ல.
ஆமா, நடக்காது.
கிடுகிடுன்னு வந்தேன், கலிங்க தேசம் வந்தேன்.
ஆ ஆஹா
எங்க அம்மா எங்க உள்ள அரண்மனையில இருக்கிறாங்க.
ஆமா.